நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகளின் கொள்கைகளும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்களின் கொள்கைகளும் ஒன்றோடு ஒன்று ஒத்துப்போகிறது. இந்த இரு சாரார்களின் கொள்கைகள் என்னவென்றால், இஸ்லாமியர்களை அந்த நாட்டை விட்டு அடித்து துரத்த வேண்டும், இஸ்லாமியர்கள் எங்களுடைய நாட்டில் வாழ தகுதியற்றவர்கள் என்கின்ற கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வைத்திருக்கின்றவர்கள்தான் யூதர்கள். அண்மையில் அமெரிக்காவில் மாணவ போராட்டம் ஒன்று பலஸ்தீனுக்கு பலஸ்தீன மக்களுக்கு சார்பாக நடைபெற்றது. அதே சமயத்தில் அந்த மாணவர்களுக்கு எதிராக இன்னும் ஒரு கூட்டம் இஸ்ரேலுக்கு சார்பாக போராட்டத்தில் இறங்கினார்கள். அங்கே இருந்த அதிகமான மாணவர்கள் ஃப்ரீ பலஸ்தீன் என்று கோஷங்களை இட்டவாறு இருந்தார்கள். அந்த சமயத்தில் அங்கே இருந்த ஒரு யூதன் இஸ்ரேலிய கொடியை அணிந்து கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என சொல்லிக்கொண்டே அந்த மாணவர்களுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கினான். இந்த சங்கிகளின் கொள்கைகள் எந்த அளவு தூரம் வளர்ந்திருக்கிறது என்பதை பார்த்தீர்களா? அந்த மாணவர்கள் ஃப்ரீ பலஸ்தீன் சொல்கின்ற போது இங்கே சம்பந்தம் இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராமை அவன் சொல்கின்றான் என்றால் இந்த சங்கிகளும் அந்த யூதர்களும் எந்த அளவு பின்னி பிணைந்தவர்களாக இருப்பார்கள் என்பது இந்த சம்பவம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த யூதர்களும் சரி இந்த சங்கிகளும் சரி முஸ்லிம்களை எந்த அளவுக்கு அவர்கள் கேவலப்படுத்தினாலும் அவர்கள் விழ வேண்டிய ஒரே ஒரு இடம் நரகம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், இவர்களை விட்டுவிட்டு நாம் இறைவனிடத்தில் ஒரு வேளை சாப்பாட்டுக்காகவும் ஒவ்வொரு நாளும் உயிரை கையில் பிடித்து வாழ்கின்ற நம் பலஸ்தீன் மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த மக்கள் படுகின்ற கஷ்டங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் ஐவேளை தொழுது அழுது அழுது பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு வருடம் கழித்து விட்டது, இன்னும் அந்த யூதர்கள் முஸ்லிம்களை கொல்லும் முயற்சியில் தான் இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். முடிந்தவரை நம்மளால் முடிந்த அளவுக்கு ஆ நம் சகோதர சகோதரிகளுக்காக பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.